விநாயகர் கவசம். வளர்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க. வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்திர தேகம் மதோர் கடர்தம் அமர்ந்து காக்க. விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க. புருவந்தம்மை தளர்வில் மகோதரர் காக்க. தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க. கவின் வளர் அதரம் கசமுகர் காக்க. தாள் அங்கண கிரீடர் காக்க. நவில் சிபுகம் கிரீசை சுதர் காக்க. நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க. அவிர்நகை துன்முகர் காக்க. அல் எழிற் செஞ்செவி பாசபாணி காக்க. தவிர் தளுராது இளங்கொடி போல் வளர்மணி நாசியை சித்திதார்த்தர் காக்க. காமரு பூமுகந்தன்னை குணேசர் நனி காக்க. கலம் கணேசர் காக்க. வாமமுறும் இரு தோளும் வயங்கு கந்த பூர்வசர் தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமுறு மணிமுளை விக்கின விநாசர் காக்க. இதயந்தன்னை தோமகளுங் கணநாதர் காக்க. அகட்டினை துளங்கு ஏரம்பரர் காக்க. பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க. பிருட்டத்தை பாவம் நீக்கும் விகினகரன் காக்க. விலங்கிலிங்கம் வியாழ பூடனர் தாம் காக்க. தக்க குய்யந்தன்னை வக்கிரதுண்டர் காக்க. சகனத்தை அல்லல் உக்க கணபன் காக்க. ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க. தாழ் முழந்தாள் மகாபுத்தி காக்க. இருபதம் ஏகதந்தர் காக்க. வாழ்கரம் கஷிப்ரப்பிரசாதனர் காக்க. முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச்சை ஆசா பூரகர் காக்க. கேழ்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க. கிழக்கினிர் புத்தீசர் காக்க. அக்னியிர் சித்தீசர் காக்க. உமாபுத்திரர் தென்னாசை காக்க. மிக்க நிருதியிர் கணேசுரர் காக்க. விக்கினவர்தனர் மேற்கென்னும் திக்கதனிர் காக்க. வாயுவிர் கசகன்னர் காக்க. திகழ் உதீசிதக்க நிதிபன் காக்க. வடகிழக்கில் ஈசனந்தனரே காக்க. ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்கின கிருது காக்க. ராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர்த்திறத்தால் வருந்துயரும் முடிவில்லாத வேகமுறு பிணி பலவும் விளக்குப பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க.
மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிரகம் மனைவி மைந்தர் பயில் நட்பாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பௌத்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க. வென்றி சீவிதம் கபிலர் காக்க கரியாதியெல்லாம் விகடர் காக்க. என்றிவ்வாறிது தனை முக்காலமும் ஓதிடின் நும்பால் இடையூறென்றும் ஒன்றுறா முனிவரவர்காள் அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியற வஜ்ஜிர தேகமாகி மின்னும்.